All credits God only. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. So myself Kumar, so I'm H R. So இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ரெண்டு டாபிக் பார்க்கலாம். ஸோ ரொம்ப ஷார்ட் டைம் தான் கொடுத்துருக்கேன், ten minutes. So short and ஸ்வீட்டாக ஒரு ரெண்டு டாபிக் மட்டும் ஷார்ட்டாக பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் ஜாபுக்காக போட்டிருந்தேன். ஸோ எப்படி ஜாப் அப்ளை பண்ணுறது, ஸோ எப்படி ரிசியூம் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி ஆல்ரெடி நான் ரெண்டு வீடியோஸ் போட்டிருந்தேன். ஸோ அதோட சின்ன ஒரு நெக்ஸ்ட் ஒரு பாயிண்ட்ஸ் தான். என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மூணாவது வீடியோஸ் இது நினைக்கிறேன். ஓகே, ஸோ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜாபுக்குள்ள ரெடி பண்ணி வச்சு, ஸோ நம்ம வந்து what are documents we have. So நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி உங்களுக்கு ரிசியூம் சொல்லியிருந்தேன். ஸோ வேர்ட் ஃபார்மேட் வச்சுக்கோங்கட்டு. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம என்னென்னா ஒரு ஜாபுக்கு போகிறோம்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க, நம்ம என்னென்ன அங்கே வச்சுக்கணும் பார்த்தீங்கன்னா, டூ டைப்ஸ் இருக்கும். ஒன்று ஃப்ரெஷர்ஸ் அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்க்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷர்ஸ் பார்ப்போம் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் ரெசியூம்ஸ் ஆல்சோ அவங்க வந்து வச்சிருப்பாங்க. வேணா எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் அதை எடுத்தீங்கன்னா நீங்கள் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் ரெசியூம்ஸ் நீங்கள் வச்சிருப்பீங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் ஐடி டாக்குமெண்ட்ஸ். ஐடி டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எப்படி உங்கள் Aadhaar card, PAN card, bank details நீங்கள் வச்சிருப்பீங்க. Third also your education documents for tenth, twelfth, உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்ஸ் எனி திங் நீங்கள் வச்சிருப்பீங்க. ஸோ அடிஷ்னலாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் என்ன நினச்சிருப்பீங்க, அவங்களோட கம்பெனி டீ டீட்டெயில்ஸ் வச்சிருப்பாங்க. அதனோட previous company appointment order, offer letters அதெல்லாம் நீங்கள் வச்சிருப்பாங்க. ஆல்சோ பே ஸ்லிப் ஆல்சோ இதெல்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து வச்சிருந்தாலே ஒரு நெக்ஸ்ட் உங்க சொல்றது கம்பெனி வந்து ஜாயின் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, இது வந்து எப்படி நீ நெக்ஸ்ட் ஆஃபீஸ் போகிறதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ செகண்ட் டாபிக் நம்மன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்டான டாபிக். ஸோ இது நம்ம நம்ம வந்து ரொம்ப லைஃப்ல வந்து ரொம்ப கேர் பண்ணாமல் இருந்தது, ஓகேங்களா? ஆனால் இது நமக்கூட ரொம்ப யாருக்கு அஃபெக்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நம்ம சுற்றி இருக்கவங்க ரொம்ப அஃபெக்ட் ஆகும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நேம். நேம் நேம்னு சொல்லும்போது உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம ஒரு ஒருத்தரும் ஒரு நேம் வச்சிருக்கோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம இஸ்லாத்துக்கு கன்வெர்ட் ஆயிருந்தவங்களோ இல்லை வேற ஏதாச்சும் நம்ம நேம் சேஞ்ச் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, நிறைய அதை ஃபேஸ் பண்ணிருப்போம். நமக்கு தெரியாது. நமக்கு அப்புறம் நம்ம இப்போ ஒன்ஸ் நம்ம டெத்தானதுக்கு அப்புறமோ இல்லாட்டி நமக்கு அந்த டைமிங்கை ஃபீல் பண்ணும்போது தெரியும். இப்போ எக்ஸாம்பிள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிள் எப்படி சொல்றது, இப்போ ஃபர்ஸ்ட் முகமது அர்ஷத் என் பேர். முகமதுக்கு செம்மே பார்த்தீங்கன்னா எம்யூஹெச்ஏஎம்எம்ஏடி முகமது அப்படின்னு போடுவாங்க. எம்ஓஹெச்எம்எம் மோடின்னு போ முகமது அர்ஷத் போடுவாங்க. ஸோ இது ரெண்டு விஷயத்தை நம்ம எங்க இஷ்யூ ஃபேஸ் பண்ணோம் நமக்கு அப்போ தெரியாது. ஒன்ஸ் நம்ம ஆஃபீஸ்ல ஜாயின் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, பிஎஃப்னு சொல்லுவாங்க, ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் நம்ம சேலரி வாங்குறோம்னா அந்த டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு நம்ம சேலரி வந்து நமக்கு அப்படியே வராது. ஒரு டூ தௌசண்டோ இல்லை thousand five hundred something deduct பண்ணுவாங்க. ஸோ பிஎஃப்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் ப்ராவிடென்ட் ஃபண்ட். அது எப்படின்னா நம்ம ஆதாரோட பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து நமக்கு வந்து கவர்மெண்ட் அந்த அமௌண்ட் பிடிக்காங்க, சரிங்களா? செகண்ட் வந்து இஎஸ்ஐ எம்ப்ளாயி நம்ம வந்து twenty above sorry below twenty thousand நம்ம ஏர்ன் பண்ணிட்டு இருக்கோம்னா நம்ம அது வந்து அதை பற்றி தெரியும். ஸோ இது வந்து நம்ம அதில் இன்சூரன்ஸ், நம்ம ஹாஸ்பிட்டலில் ஏதாச்சும் நம்ம அது இஷ்யூஸோ இன்ஜுரிஸோ இருந்தால் நமக்கும் நம்ம ஃபேமிலிக்கும் நம்ம பார்த்துக்கிறது. ஸோ இதில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம நேம் அப்போ வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ நம்ம நேம் வச்சு தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் நம்ம இன்னொரு பெனிஃபிட்னா நம்ம வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தால் மட்டும்தான் நமக்கு பென்ஷன் கிடைக்கும் கிடையாது. கவர்மெண்ட் ஜாப் ப்ரைவேட் ஜாப்லேயும் இருக்கு, சரிங்களா? எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஃப்ல இருந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி எயிட் ஏஜுக்கு அப்புறம் ஆயிடுச்சுனாக்கா பிஎஃப்ல இருந்து ஒரு பல்க் அமௌண்ட்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. ஒரு சட்டன் ஸ்லாட் அவங்க வச்சிருக்காங்க. அது பிளஸ் அடிஷனல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி டூ தௌசண்டோ த்ரீ தௌசண்டோ சம்திங் நம்ம கொடுவாங்க. ஜஸ்ட் நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் ஆனால் அது நமக்கு நிறைய பேர் கிடைக்கிறது இல்லை. அது எப்படி என்ன இஷ்யூ பார்த்தீங்கன்னா நேம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் இது ஃபேஸ் பண்ற இந்த இஷ்யூ யார் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ். Because நேம்னால. ஃபர்ஸ்ட் இனிஷியல் நல்ல ஒரு விஷயம் பாருங்களேன். நம்ம இந்தியா தவிர்த்து நிறைய ஃபாரின் கண்ட்ரிஸ்லயோ ஒரு அரபு கண்ட்ரிஸ்லயோ அவங்க நேம் தான் சொல்லுவாங்க. They not include with initial. அது நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். They not include with initial because உன் பேர் என்ன, என் பேர் முகமது அர்ஷத், என் பேர் சலாவுதீன், என் பேர் அவங்க நேம் மட்டும் தான் சொல்லுவாங்க. They not include with initial because நம்மளோட இந்தியன்ஸ் தப்பு சொல்ல நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நம்ம இந்தியன்ஸ் நம்ம இனிஷியல் சொல்லி அதில் மென்ஷன் பண்ணிக்கிட்டு மட்டும் இல்லாம அது எல்லா இடத்தையும் யூஸ் பண்றது இல்லை. ஒன்ஸ் நம்ம இனிஷியல் யூஸ் பண்ணா அது எல்லா இடத்தையும் யூஸ் பண்ணணும். Because நம்ம என்ன இனிஷியல் பி எனக்கு ஓகேங்களா, பி முகமது அர்ஷத்னா எல்லாத்துலையும் யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? அது ஏன் நான் அந்த இனிஷியல் எல்லாத்துக்கும் மெயினா யூஸ் பண்ண சொன்னாக்கா, ஒன்ஸ் நம்ம டெத் ஆயிட்டோம் பிஎஃப்ல இருந்து நம்ம போய் டெத்து கிளைம் பண்ண முடியாது. அப்போ என் போட்டோ ஆதார் கார்டு எல்லாமே இருக்கும், நேம் மிஸ் மேட்சா இருக்கும், தரமாட்டான். எப்படின்னா தரமாட்டேன்னு சொல்ல மாட்டான், தரேன் ப்ராசஸ் பண்றேன், நாலு வருஷமோ எட்டு வருஷமோ பத்து வருஷம் கழிச்சு தருவான். நம்ம அமௌண்ட் அங்க லாக் ஆயிருக்கு. நம்ம அமௌண்ட் நமக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்ட் அவ்வளவு இருக்கு, ஓகேங்களா? இஎஸ்ஐலையும் நமக்கு வரும். நம்ம டியூட்டில ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதோ, நம்ம இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நான் திடீர்னு டெத் ஆயிட்டா இஎஸ்ஐ சட்டன் அமௌண்ட் வரும், ஒரு லேக்ஸ் கணக்குல two lakhs three lakhs something they have some slot also இருக்கு. இதெல்லாம் எப்படின்னாக்கா ஒன்ஸ் நம்ம டெத் ஆயிட்டாலும் நமக்கு இஷ்யூ ஆயிட்டாலோ அந்த டயத்துல அவங்க வந்து பண்ணுவாங்க. ப்ராசஸ் பண்றேன்னு சொல்ல, ப்ராசஸ் பண்றேன் பட் ஆனால் லேட் ஆகும், பண்றேன் போறோம். நம்மளும் எத்தனை நாள் ட்ரை பண்ணுவோம், because நம்ம இருக்க மாட்டோம். நம்ம அந்த இப்போ உயிரோட இருந்தா பிரச்சனை இல்லை. நம்ம டெத் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து ப்ராசஸ் பண்றோம். நம்ம ரிலேட்டிவ்ஸ் என்ன பண்ணாங்க, எவ்வளவுதான் காசு வரப்போது, எதுக்குறா அவரே போயிட்டாரு, இப்போ இந்த அமௌண்ட் எதுக்கு அப்படின்னு சொல்லி நம்மளும் விட்டுறோம். Because இந்த அமௌண்ட் சேர்ந்து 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 ஹியூஜ் அமௌண்ட் ஆல்சோ இருக்கு. இதுல யாரோட அமௌண்ட்? நம்மளோட அமௌண்ட் தான். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நம்ம வந்து கேர் பண்ணாம இருக்க விஷயம் தான். இது இங்கே மட்டும் இல்லை, நம்ம பிஎஃப்ல இஎஸ்ஐல மட்டும் இல்லை. இந்த விஷயம் நான் ரியல் லைஃப்ல ரியலைஸ் பண்ணது என்ன பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சம்திங் அவரு அவர் நேம் எனக்கு சரியா தெரில. ஸோ அவர் வந்து அவர் இடத்த ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கிட்டார். ஸோ அவருக்கு வந்து ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ் எதுவுமே கிடையாது, அவர் இறந்து போயிட்டார். ஸோ அவரோட சொத்து என்ன பண்ணிருக்கு, அவர் சும்மா ஒரு பாண்ட் பேப்பர் எழுதி நான் அந்த சொத்தை இன்னொருத்தவங்களுக்கு, ஐ மீன் அனாத ஆசிரமத்துக்கு இன்னொருத்தவங்க கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இறந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை எடுத்து ப்ராசஸ் பண்ணும்போது அந்த சொத்து யாராலும் எடுக்க முடியல. Because என்னன்னு பார்த்தீங்கன்னா நேம் இஷ்யூ, ஃபோட்டோ கரெக்டாக இருக்கு, அவர் Aadhaar card, PAN card, every details have also our video காப்பியும் இருக்கு, எல்லாமே ப்ரூஃப் கரெக்டாக இருக்கும்போது அவங்களுக்கு இடிச்ச ஒரே விஷயம் அவங்க நேம் தான். இனிஷியல் ஒன்றும் இல்லை, அவரோட இனிஷியல் பின்னாடி இருக்கு, ஆதார்ல முன்னாடி இருக்கு, அவ்வளோதான். இதெல்லாம் எனக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவரோட ப்ராசஸ், இவரோட ஒரு இவர் ப்ராசஸை ஹோல்ட் பண்ணி வைக்கணும். இவரோட ப்ராசஸ் முடியறது நாலு வருஷமோ எட்டு வருஷமோ பத்து வருஷமோ வந்துட்டு அது வரைக்கும் ஹோல்ட் பண்ணி வைக்கணும். அந்த என்ன சொல்றது, அந்த போன இந்த ஃபண்டோ அந்த சொத்தோ சேரவங்களுக்கும் சேர முடியாம அந்த சொத்து அப்படியே இருந்து அவங்க ரொம்ப என்ன சொல்றது இன்ன வரைக்கும் எதுவுமே பண்ண முடியாம இருந்துச்சு. அது சுத்தி உங்களுக்குலாம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா அட்லீஸ்ட் அவங்களுக்கு என்ன சொல்றது இப்படி இருந்தா ஒரு ஒரு வீடு இருக்கு, ஒரு வீடு பிளஸ் வந்து ஒரு கிரவுண்டு, இன்னும் கொஞ்சம் ஃபண்ட் இருக்கு பேங்க்ல போட்டு வச்சிருக்காங்க. இது வந்து அப்படியே இருக்குன்னா அமௌண்ட் ப்ராப்ளம் இல்லை, அந்த வீடு இருக்குன்னா வீட்டு யாராச்சும் இப்போ அனாத ஆசிரமம் யாராச்சும் பக்கத்துல நேபர் இருக்காங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகாம இருக்கு, நீங்க ப்ராசஸ் பண்ணாதான் கவர்மெண்ட் பண்ணாதான் போக முடியும்னு சொல்லி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எப்போ ஃபீல் பண்றோம், நம்ம இப்போ இருக்கும்போது நம்ம ஃபீல் பண்றது இல்லை. ஒன்ஸ் நமக்கு அந்த நம்ம நம்ம இஷ்யூ நம்ம ஃபேஸ் பண்ணும்போது தான் நம்ம ஃபீல் பண்றோமே. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதார் கார்டு ஆல்சோ இப்போ நீங்க நம்மளே பாருங்க, ஆதார் கார்டில் உள்ள மாதிரியே பேன் கார்டில் இருக்கா? Aadhaar card, PAN card, Aadhaar கார்டில், பேன் கார்டில், பேங்க் டீட்டெயில்ஸ்ல, டிரைவிங் லைசன்ஸ்ல, பிஎஃப்ல. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஆல்சோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கோம் பிரைவேட்டா. அது எல்லாருமே இல்லை, சம் பீப்புள்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க. நமக்கு வந்து இன்சூரன்ஸோ லைஃப் இன்சூரன்ஸோ மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருப்போம். அந்த இன்சூரன்ஸ் வந்து நம்ம டெத் ஆனதுக்கு அப்புறமோ இல்லை இன்சூரன்ஸ் அப்புறம் அவன் வந்து அவ்வளோ சேர்ந்து அமௌண்ட் கொடுக்க மாட்டான். அவன் என்ன நினைக்க அப்போ கண்டிப்பா உங்களுக்கு வந்து உங்களுக்கு பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த். டேட் ஆஃப் பர்த்ல ஏதாச்சும் மிஸ் மேட்ச் ஆகுதா, ஆதார் எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கா, பேன் எல்லாத்தையும் கரெக்டா இருக்கா, அதே மாதிரி நேம் ஏதாவது மிஸ் மேட்ச் இருக்கா, இது இதுல இந்த ரெண்டு இதுல ஒரு விஷயம் வச்சுதான் அவங்க பிடிப்பாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, பண்றேன் லேட்டா பண்றேன்னு சொல்லி நம்மகிட்ட இருந்து அந்த விஷயத்த கொடுக்க விடாம லேட்டா கொடுத்து நமக்கு வந்து ஒரு சளிப்பை வேண்டாமே வேண்டாம்டா போடான்னு சொல்லி போக வைக்கதான் அவங்க டாஸ்க். ஸோ இதெல்லாம் நமக்கு என்ன லாஸ் நமக்கு மட்டும் தான். ஸோ இது யாருமே நம்ம கேரி பண்ணிக்கிறது. ஸோ இது நம்ம ஒரு ஆஃபீஸ், ஐ மீன் ஹெச்ஆர் சைடில் நம்ம ஆஃபீஸில் பிஎஃப் இஎஸ்ஐ சைட்லேயும் நம்ம வந்து லூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட ஆஃபீஸ் சைடு இல்லாமல் நம்ம ரியல் லைஃப்லையும் நமக்கு வர வேண்டிய இன்சூரன்ஸ்லையும் சரி, இன்னும் நமக்கு வர வேண்டிய நிறைய ஃபண்ட்லையும் சரி நம்ம வந்து லூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதைத்தான் நான் இன்னைக்கு வந்து ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு ஷேர் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸ்ல நம்ம இப்போ கொடுத்துருக்க இந்த எம்ப்ளாயி ஆஃபர் லெட்டர்ஸ், அப்பாயின்மெண்ட் அதெல்லாம் நான் கொடுத்துருக்கோம்ல. ஸோ அப்புறம் பே ஸ்லிப்ஸ் பற்றிலாம் எனக்கு கொஞ்சம் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Because the giving only ten minutes that's only. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.